அன்பார்ந்த வரலாற்று மாணவ மாணவியர்களுக்கும் பொதுமக்களுக்கும் வரலாற்று ஆசிரியர் பெருமக்களுக்கும் சேலம் பாராமஹால் நாணயவியல் மற்றும் வரலாற்று சங்கத்தின் இயக்குனர் ஜி. சம்சுதீன் என்கின்ற சுல்தான் சேலத்தில் 38 ஆண்டு காலமாக வசித்து வருகிறேன். நீண்ட நெடிய வருடங்களுக்கு முன்பாக சேலம் அருங்காட்சியகத்தில் உள்ள காப்பாட்சியர் மறைந்த திரு காசிலிங்கம், தினமலர் ஆசிரியர் கிருஷ்ணமூர்த்தி, ஈரோடு பேராசிரியர் திருஞான சம்பந்தம், நா. குமாரசாமி, விஷ்ணுதேவ், வீரமணி, மேட்டூர் வெங்கட்ராஜி, பாசி கிருஷ்ணன், நான் உட்பட ஒரு 20க்கும் மேற்பட்ட வரலாற்று ஆர்வமிக்க ஆர்வலர்கள் மூலமாக 27 ஆண்டுகளுக்கு முன்பு சேலம் பாராமஹால் நாணயவியல் மற்றும் வரலாற்று சங்கம் துவக்கப்பட்டது. துவக்கப்பட்டதனுடைய நோக்கம் நம்முடைய நாட்டின் தொன்மையான வரலாற்றுக்கு மிக மிக முக்கியமாக இருக்கின்ற நம் முன்னோர்கள் பயன்படுத்திய பழங்கால நாணயங்கள், தமிழ் கல்வெட்டுக்கள், ஓலைச்சுவடிகள், எழுத்தாணிகள், பத்திர பதிவேடுகள், நம் முன்னோர்கள் பயன்படுத்திய கலைப்பொருட்கள் போன்றவைகளை ஆய்வு செய்தும் காட்சிப்படுத்தியும் அதன் மூலம் இளைஞர் பள்ளி கல்லூரி மாணவ மணிகளுக்கு கொண்டு போய் சேர்க்கும் விதமாக இந்த சங்கம் உருவாக்கப்பட்டு பயணித்து வருகிறோம். என்னுடன் பயணித்து வந்த பெரும்பகுதி வரலாற்று ஆசிரியர்கள் காலங்காலமாக அனைவரும் நம்மை விட்டு கடந்து போய்விட்டார்கள். ஒரு சில நபர்கள் மட்டுமே இந்த பாரமஹால் நாணயவியல் சங்கத்தில் செயல்படுத்தி வருகிறோம். இதனுடைய நோக்கம் நம்முடைய நாட்டினுடைய பழங்கால கலைப்பொருட்கள், நாணயங்கள், ஓலைச்சுவடிகள், எழுத்தாணிகள், செப்பேடுகள் போன்ற அனைத்து வரலாற்று சம்பந்தப்பட்ட பொருட்களையும் பணத்தாசைக்கு ஆசைப்பட்டு வெளிநாட்டுக்கு விற்கக்கூடாது. நாணயங்களினுடைய தன்மைக்கேற்ப அதை உருக்கி அழுக்கி அழித்து வேறொரு பொருளை உருவாக்கக்கூடாது என்ற மாணவர்களுக்கு எடுத்து வைத்து, என்னுடைய பொருள் எனக்கு தேவை இல்லாதிருப்பின் மற்ற ஒரு வரலாற்று ஆசிரியரிடம் கொண்டு போய் சேர்ப்பதின் நோக்கமே இந்த நாணயவியல் சங்கத்தின் பெரும் நோக்கமாக இருக்கும்.
என்னை பொறுத்தவரை எனக்கு இந்த வரலாற்று ரீதியாக ஆர்வம் ஏற்படுத்த மிக முக்கியமான தலைவர்கள் இரண்டு பேரை நான் இந்த நேரத்திலே பதிவு நினைவு கூறவனாக இருக்கின்றேன். நான் பிறந்தது தென்கரை கோட்டையில், வளர்ந்தது படித்தது எல்லாம் மெனசி என்ற அந்த குக்கிராமத்தில்தான் என்னுடைய காலங்கள், பள்ளி பருவங்கள் எல்லாம் கடந்தது. அந்த சமயத்தில் நான் 7ஆம் வகுப்பு படித்து கொண்டிருக்கின்ற பொழுது பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் எங்கள் பள்ளிக்கு வருகை புரிந்தார்கள். அப்பொழுது நான் மாணவ பருவத்திலே ஸ்கவுட்டில் ஈடுபாடு கொண்டிருந்த காரணத்தினால் என்னையும் என்னுடைய பள்ளி சக மாணவன் ராஜேந்திரன் என்பவரையும் பெருந்தலைவர் காமராஜர் அமர்ந்திருக்கின்ற கயிற்று கட்டிலிலே நிற்க வைத்து பாதுகாப்பாக எங்களை நிற்க வைத்தார்கள் பள்ளியின் தலைமை ஆசிரியர். நிகழ்ச்சி முடிந்து அவர் காரிலே ஏறி செல்கின்ற பொழுது எங்கள் இருவரையும் பார்த்து கார் ஓட்டுநரிடம் ஏதோ பேசினார். அவர் ஒரு பாக்ஸ் கொண்டு வந்து அவரிடம் கொடுக்கும்பொழுது எங்கள் இருவருக்கும் ஒரு மரக்கட்டையால் செய்த பேனா ஒன்று அன்பளிப்பளித்து நல்லா படிங்கள் என்று முதுகிலே தட்டினார். அது ஒரு நிகழ்ச்சி என்னுடைய ஆரம்ப புள்ளியாக அமைந்தது. எங்களுடைய கிராமத்தில் தந்தை பெரியார் அவர்கள் பல காலமாக பல்வேறு தளங்களில் அவர் சொற்பொழிவு ஆற்றியிருக்கிறார். அந்த சொற்பொழிவு மாணவ பருவமாக இருக்கின்ற காலத்தில் எனக்கு அந்த கேட்கின்ற வாய்ப்பு கிடைத்த காரணத்தினால் ஒரு நிகழ்ச்சியில் தந்தை பெரியார் அவர்கள் பெண் ஏன் அடிமை ஆனாள் என்ற ஒரு நூலை அவர் கையொப்பமிட்டு என்னுடைய பள்ளி பருவத்திலே எனக்கு வழங்கினார். பிற்காலத்தில் நீண்ட நெடிய ஆண்டுகளுக்கு பிறகு அதனுடைய தாக்கம் நான் சிந்தித்து அதனுடைய வரலாற்றை அறிந்த பொழுதுதான் அவர்களெல்லாம் நம்மை விட்டு கடந்து போய்விட்டார்கள். அவர்கள் கொடுத்த அந்த பேனாவும் பெண் ஏன் அடிமையானாள் என்ற நூலும் தான் என்னுடைய முதல் சேகரிப்பாக அமைந்தது. அதனால் எனக்கு வரலாற்றின் மீது அது பெரிய ஆர்வம் ஏற்பட்டு சேகரிப்பாளராக மாறினேன்.